நம்ம ஓட்டுற வண்டி ஏதோ ஒரு ரிப்பேர் ஆனா அந்த செலவை டிரைவர் ஏற்றுக்கணுமா இல்லை ஓனர் ஏற்றுக்கணுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வண்டின்னு இருந்தால் எப்பாவது ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் ஆகிறது சகஜம். அந்த ரிப்பேரை எந்த ஒரு டிரைவரும் வேணும்னே செய்ய போகிறது கிடையாது, தவறி நடந்திருக்கும். சில ரிப்பேர் தேய்மானத்தினால நடக்கும், சில ரிப்பேர் சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாததுனால நடக்கும், சில ரிப்பேர் டிரைவர் செய்கிற சின்ன சின்ன தப்புனாலே நடக்கும். தப்புன்னு சொல்ல முடியாது, தப்புன்றது தெரிஞ்சு செய்யறது, தவறுன்னு தான் சொல்லணும். தவறுன்றது தெரியாம நடக்கிறது. அந்த மாதிரி தான் நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு ஓனர்ட்ட வண்டி ஓட்டின்னு இருந்திருக்காரு. அந்த வண்டியில ஒரு பிரச்சனை. அதை நான் சொல்றதை விட அவர் சொல்றதை நீங்களே கேளுங்களேன்.
ஒரு ஆறு வருஷமா ஒரு ஓனர்ட்ட ஓட்டிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் நமக்கு காசு தரணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இருக்கும்போது வந்து கிரவுண்ட் கட்டாய கிரவுண்ட் உள்ள பள்ளம் கட்டாயி போயிருச்சு. கிராவல் மண் ஓட்டும் போது அது செலவு பண்ணி மறுபடியும் ஓட்டிட்டு இருந்தாரு. எங்களுக்குள்ள எந்த ஒரு தகராறும் பிரச்சனை இல்லாம நல்லா தான் இருந்தாரு. சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் தரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சம்பளத்தை கேட்ட ஒரு சண்டை ஆயிருச்சு. இப்போ கடைசியில் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு ரெண்டு லட்ச ரூபா நான் செலவு, ரெண்டு லட்ச ரூபா நீ கொடுன்னு என்கிட்ட கேட்கறாரு. அதுக்காக இந்த ஒரு வீடியோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டுருவோம்.
அவர் சொன்னதை கேட்டு இருப்பீங்க. இந்த செலவை ஓனர் ஏத்துக்கணுமா டிரைவர் ஏத்துக்கணுமா? எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு டிரைவரும் வேணும்னு பண்ண போறதில்ல. அதனால வண்டியோட ரிப்பேர் செலவை ஓனர் ஏத்துக்கிறது தான் முறைன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றது சரியா தவறா நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் இருந்தா நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனல் உள்ள போய் இருக்கிற வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.